முஃபஸ்ஸிர்கள் நமக்கு விளக்கி தருகிறார்கள். அன்புக்குரியவர்களே, குர்ஆன்ல நபிமார்கள் கேட்ட துவா என்று ஒரு பெரிய பட்டியல் இருக்கிறது. எந்தெந்த நபிமார்கள் எப்படி எப்படி எல்லாம் துவா செஞ்சிருக்காங்க, அவர்கள் கஷ்ட காலத்தில் என்ன ஓதியிருக்கிறார்கள் நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். மீன் வயிற்றுக்குள்ளே ஒரு நபி இருந்தார்கள், அவர்கள் தான் சையதுனா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மீன் வயிற்றுக்குள் இருக்கிற பொழுது ஓதிய துவாவை குர்ஆன் பதிவு செய்கிறது. லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இந்த திக்ர் தான் கலிமா யூனுஸ். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் ஓதிய வார்த்தை. அல்லாஹ் சொல்கிறான், இதை அவர் ஓதிக்கொண்டே இருந்தார் என்பதனால்தான் வயிற்றுக்குள்ளே இருந்த மீன் வயிற்றுக்குள்ளே இருந்த யூனுஸை நாம் வெளியே கொண்டு வந்தோம். ஃபலௌலா அன்னஹு கான மினல் முஸப்பிஹீன் லலபிஸ ஃபீ பத்னிஹி இலா யௌமி யுபாசுன். அல்லாஹ் அருமையாக சொல்கிறான், அவர் மட்டும் அந்த கலிமாவை ஓதாமல் இருந்திருந்தால் உலக அழிவு நாள் வரை அந்த வயிற்றுக்குள்ளேயே அவர் இருந்திருப்பார் என்கிறார். அந்த துவா கேட்டதினால்தான், அந்த வார்த்தையை ஓதியதினால்தான் அவரை நாம் வெளியே கொண்டு வந்தோம் என்று சொல். இங்க இன்னொரு விளக்கத்தையும் சொல்றாங்க அறிஞர்கள், அந்த கஷ்டத்துல மட்டும் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் கேட்கல. அந்த நேரம் பொதுவாகவே மனுஷனுடைய இயற்கை கஷ்டத்துல மட்டும் அல்லாஹ்வை பிடிச்சுக்குவான், நல்ல கட்டியமா பிடிச்சுக்கிறான். ஏதாவது சிரமம் நெருக்கடினா அல்லாஹ்வை பிடிச்சி அல்லாஹ் அப்படின்னு உருகுறான். ஆனா மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கும் பொழுது அப்படி கொஞ்சம் கண்டு காணாம அப்படி இப்படி துவா கேட்கறதுல ஒரு விதமான அசட்டை வந்து விடுகிறது இல்லையா? அதற்கு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், ஃபலௌலா அன்னஹு கான மினல் முஸப்பிஹீன். யூனுஸ் இருக்கிறாரே, அவர் இப்பொழுதும் சரி இதற்கு முன்பும் சரி அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்பவராக இருந்தார். அவர் தஸ்பீஹ் செய்து செய்து எந்த அளவுக்கு அறிமுகமாகிவிட்டது என்றால் இவருடைய குரல் மலக்குமார்களுக்கெல்லாம் பிரபலமாயிடுச்சு. மலக்குமார்களுக்கெல்லாம் ரொம்ப அறிமுகமானதாகிட்டார். நெருக்கடியில் இவர் சொன்ன இந்த வார்த்தையை கேட்ட மலக்குகள் அல்லாஹ்ட்ட சொன்னாங்களா, யா அல்லாஹ், எங்கேயோ கேட்ட குரலா இருக்குதே, திரும்ப திரும்ப அலைப்போச வருதே, நமக்கு பரிச்சயமான குரலாக தெரிகிறதே, என்னவென்று கேள் யா அல்லாஹ். அவருக்கு என்ன கஷ்டமோ என்ன சிரமமோ தெரியவில்லை, உன்னை அழைத்துக் கொண்டே இருக்கிறார், அறிமுகமான குரலாக தெரிகிறது, பதில் சொல்லு அல்லாஹ் என்று மலக்குகள் சொல்ல அல்லாஹ் பதில் கொடுத்தான். பதில் கொடுத்ததின் வெளிப்பாடுதான் வயிற்றிலிருந்து வெளியே வந்தார்கள். இப்ப முன்னாடியே கேட்டு கேட்டு அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து செய்து அவரின் குரல் மலக்குமார்களுக்கு அறிமுகமாகும் அளவிற்கு அல்லாஹ்வை அழைத்திருக்கிறார். அப்படின்னா என்ன புரியுது தெரியுமா? நம்ம ஒரு குறுகிய நேரத்துல மட்டும் அல்லாஹ்ட்ட கேட்கக்கூடாது, எப்போதுமே கேட்கணும், எல்லா நேரமும் கேட்கணும். அடுத்து ஒரு சம்பவம் சொல்றேன் கேளுங்க. ஃபிரௌன் நமக்கு தெரியும், மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு ஆப்போசிட்டாக வேலை பார்த்தவன். மூசா அலைஹிஸ்ஸலாமை துரத்தி கொண்டு போனான். பெரிய கூட்டத்தோடு வர்றான், படை பட்டாளத்தோடு. எதிரிலே பிரம்மாண்டமான நதி ஓடுகிறது, நைல் நதி. மூசா அலைஹிஸ்ஸலாம் பார்த்து அல்லாஹ் சொன்னா, உங்க கைத்தறியை கொண்டு அடிங்கன்னா அடிச்சாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம். நதியில் அல்லாஹ் பாதை அமைத்து கொடுத்தான். 11 பாதையா பிரிஞ்சுது. அந்த பாதை வழியாக அப்படியே அவர்கள் நதிக்குள்ளே இறங்கி கடந்தார்கள்.
தூரத்திலிருந்து பார்த்த ஃபிரௌனுக்கு என்னடா இது ஆச்சரியமா இருக்குது. ஃபிரௌன் சொன்னா இது மூசாவுடைய வேலை தான், இது அவர் செய்யக்கூடிய ஏதோ ஒரு சூனியத்தினுடைய வெளிப்பாடு தான் சொன்னான். இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாருக்கும் பெய்கிற மழை நமக்கும் தான் அப்படின்னு சொல்லி உள்ள நுழைஞ்சிடலாம்னு சொல்லி அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த ஆற்றை பாதி கடந்ததற்கு பிறகு இப்பதான் உள்ள மாப்பிள்ளை என்ட்ரன்ஸ் ஆகுறான். உள்ள போயாச்சு. அவங்க அங்க அந்த கடலை கடந்து ஆற்றை கடந்து அந்த புறம் கடலுக்கு போன பிறகு அல்லாஹ் போட்டு கொடுத்த பாதையை அடைத்து விட்டான். ஏன்னா போட்டு கொடுத்தவன் அவன் இல்ல, அவன் தானே பாதையை உருவாக்குனா. இவன் நினைச்சான் மூசா செஞ்ச வேலைன்னு சொல்லி, ஆனா அது மூசா செஞ்ச வேலை இல்ல, அல்லாஹ் செஞ்ச வேலை. பாதையை அடைத்து விட்டான். அடைத்த பொழுது புரிந்து விட்டது, ஆஹா விவகாரமா வந்து மாட்டிக்கிட்டோமே, யா அல்லாஹ் என்னை மன்னிச்சது, மூசாவின் ஹாரூனின் ரப்பே உன்னை நான் ஏற்றுக்கொள்கிறேன், என்னை காப்பாற்று என்றான். இந்த குரலை கேட்டவன மலக்குகள் சொன்னாங்களாம், இதுவரையும் கேட்காத குரலா தெரியுது இது, வாழ்க்கையில சத்தம் போட்டு பேசுனதே இல்லையே, முத முதல்ல ஒரு குரல் கேட்குது இறைவா, கேட்காத குரல் யார் குரல்? அல்லாஹ் சொன்னா இது ஃபிரௌன், இது நாள் வரை என்னைய நான் தான் ரப்புன்னு சொன்னாலும் அந்த பைய குரல் தான், பதில்லாம் கொடுக்காத நீ. ஏன்னா இதுவரையும் கேட்காம மூத்த பார்த்த உடனே, சங்கடத்தை பார்த்த உடனே, கழுத்துக்கு நேர கத்தி வந்தோடனே கத்துறான் அவன், கூப்பிடாத அல்லாஹ் அவனுக்கு பதில் கொடுக்காத என்று மலக்குகள் சொல்வார்கள். இந்த வரலாற்று என்பது நேரத்தில் மட்டும் அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடாது, எல்லா நேரத்திலும் கேட்க.